எனவே மஹிந்த ராஜபக்ஷவே அறிக்கை விடுறார் என்று சொன்னா அங்கே ஏதோ சம்திங் இருக்குன்னு தான் அர்த்தம். நாங்களே மிச்சத்தை விளங்கிக் கொள்ள வேண்டியதுதான். எனவே ஹர்த்தால் என்றதே ஒரு வகையான எதிர்ப்பை காட்டத்தான், அதாவது அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை காட்டத்தான் ஹர்த்தால் நடத்துறது. ஆனால் அந்த ஹர்த்தாலுக்கே ஒரு எதிர்ப்பு வந்திருக்கிறன்றதை நாங்கள் இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறோம். அவருடைய மேற்பார்வையின் கீழ் அவரால் நடத்தப்பட்ட சத்திர சிகிச்சைகள் ஏராளம். ஏராளமானவர்களுக்கு உயிர் கொடுத்த அந்த மருத்துவர் இன்று உயிர் நீத்திருக்கின்றார். பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் வி சுதர்சன் அவர்கள் காலமாகி இருக்கின்றார். அவருடைய இழப்பு குறித்த செய்திகளை விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். சுமந்திரனின் ஹர்த்தால் படும் பாடு என்ற தலைப்பிலே ஒரு செய்தி இருக்கிறது, அது குறித்தும் பார்க்கலாம். அதேவேளையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமாக இருந்த லொஹான் ரத்வத்தை அவர்களும் காலமாகி இருக்கின்றார் இன்றைய நாளில். அதேவேளையில் 10 முஸ்லீம் இளைஞர்கள் கொல்லப்பட்டமை சம்பந்தமாக லொஹான் ரத்வத்தை மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே அது குறித்த தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். குழாய் வழி சத்திர சிகிச்சைகளின் இமயம் என போற்றப்படுகின்ற டாக்டர் வி சுதர்சன் அவர்கள் இன்றைய நாளில் காலமாகி இருக்கின்றார். காலமாகி இருக்கிறார் என்று சொல்வதை விடவும் அகால மரணம் அடைந்திருக்கிறார் என்று தான் நாங்கள் சொல்லணும். என்று சொன்னால் அவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கிறார். ஹார்ட் அட்டாக் காரணமாக. அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக பணிபுரிந்து வந்த ஒரு பிரபலமான, தமிழ் மக்கள் அனைவராலும் நன்கு அறியப்பட்ட ஒரு பிரபலமான சத்திர சிகிச்சை நிபுணர் ஆவார். அவருடைய மேற்பார்வையின் கீழ் அவரால் நடத்தப்பட்ட சத்திர சிகிச்சைகள் ஏராளம். ஏராளமானவர்களுக்கு உயிர் கொடுத்த அந்த மருத்துவர் இன்று உயிர் நீத்திருக்கின்றார். தனிப்பட்ட தேவையொன்றுக்காக கொழும்புக்கு சென்றிருந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாகவும், முன்னதாக அவர் களுபோவிலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே அவருடைய இழப்பு தமிழ் மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இலங்கையர்களுக்குமான ஒரு பாரியதொரு இழப்பு என சொல்லப்படுகிறது. எனவே டாக்டர் வி சுதர்சன் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திப்போம். இன்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி வடக்கு கிழக்கு முழுவதும் ஹர்த்தால் எனப்படுகின்ற கடையடைப்பு இடம்பெற இருந்தது. பின்னர் அது 18ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹர்த்தால் அழைப்பு விடுக்கப்பட்ட நாளிலிருந்து இது மிகுந்த சர்ச்சைகளையும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் உருவாக்கி வருது. ஏனென்று சொன்னால் இது வந்து என்னதான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பேரில் விடுக்கப்பட்டிருந்தாலும், இலங்கை தமிழரசு கட்சியால் அழைக்கப்பட்டிருந்தாலும், இது வந்து சுமந்திரனின் ஹர்த்தால், சுமந்திரனால் விடுக்கப்பட்ட ஹர்த்தால் என்று சொல்லி பரவலாக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. எனவே இந்த ஹர்த்தாலுக்கு நாங்கள் போகணுமா, இதுக்கு ஆதரவு கொடுக்கணுமா, இந்த கதையை கேட்டு நாங்கள் கடையெல்லாத்தையும் மூடணுமா என்று சொல்லி பல்வேறு விதமான கருத்துக்கள் எல்லா இடமும் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 18ஆம் திகதிக்கு இந்த ஹர்த்தால் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா வர்த்தகர் சங்கம் ஒரு முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறது நேற்றைய நாளில். என்னென்னு சொன்னால் இந்த கடையடைப்பு, இந்த ஹர்த்தாலுக்கு வந்து ஆதரவு கொடுக்கிறேன் என்று சொல்லி. எனவே வவுனியா வர்த்தகர் சங்கம் ஒரு முடிவை எடுக்குது என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் இல்லை. ஏனென்று சொன்னால் வவுனியா வர்த்தகர் சங்கத்துக்கு கீழே பதிவு செய்யப்பட்ட கடைகள் என்று சொல்லி எத்தனையோ கடைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான கடைகள் இருக்குது. எனவே அவ்வளோ கடைகளும் வந்து திறக்கப்படும், மூடப்பட மாட்டாது 18ஆம் தேதி. எனவே வவுனியா வர்த்தக சங்கம் முதலாவது இதற்கு தன்னுடைய ஆதரவு இல்லை என முடிவெடுத்திருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சிவசேனை அமைப்பு என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். சிவசேனை அமைப்பும் சொல்லியிருக்கின்றது, நாங்களும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கப் போவதில்லை என்று சொல்லி அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். என்னென்று சொன்னால் இந்த ஹர்த்தாலை வந்து அனைத்து தமிழ் பேசும் மக்களும் வந்து புறக்கணிக்கணும் என்று சொல்லி, இது அவசியமற்றது, இந்த சந்தர்ப்பத்தில் இது வந்து அவசியமற்றது என்று சொல்லி அவர்களும் தங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள். எனவே ஹர்த்தால் என்றதே ஒரு வகையான எதிர்ப்பை காட்டத்தான், அதாவது அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை காட்டத்தான் ஹர்த்தால் நடத்துறது. ஆனால் அந்த ஹர்த்தாலுக்கே ஒரு எதிர்ப்பு வந்திருக்கிறன்றதை நாங்கள் இப்போதான் முதல் முறையாக பார்க்குறோம். எனவே 18ஆம் தேதி ஹர்த்தால் நடக்குமா இல்லையான்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் இந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவு கொடுப்பீங்களா அல்லது கொடுக்க மாட்டீங்களா? உங்களுடைய கருத்தை என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமாக இருந்த லொஹான் ரத்வத்த அவர்கள் இன்று காலமாகி இருக்கின்றார். தன்னுடைய 57வது வயதில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வந்த லொஹான் ரத்வத்தை அவர்கள் இன்று காலமாகி இருக்கின்றார். இவர் வந்து 3 தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். 2010ஆம் ஆண்டு, 15ஆம் ஆண்டு மற்றும் 2020ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு பாராளுமன்ற உறுப்பினராகி இருக்கின்றார் கண்டி பகுதியில். அதேவேளையில் ராஜாங்க அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்த அவர்களுடைய மகன்தான் லொஹான் ரத்வத்த. எனவே அனுருத்த ரத்வத்த யார் என்றது உங்களுக்கு தெரியும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா அவர்களுடைய மாமா முறையானவர் தான் அனுருத்த ரத்வத்த. அவர் என்னதான் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாலும் சந்திரிகா தான் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் அந்த காலத்தில். என்னன்னு சொன்னால் ஜனாதிபதி தானே பாதுகாப்பு அமைச்சரும். எனவே என்னதான் சந்திரிகா பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாலும், அவர் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாலும் அறிவிக்கப்படாத பாதுகாப்பு அமைச்சர் போல செயல்பட்டு வந்தவர் தான் அவர். எனவே முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்தை அவர்களுக்கு கீழே இலங்கை இராணுவம் மட்டும் இருக்கையில, இலங்கை முப்படை மட்டும் இருக்கையில, பக்கத்தில் அங்கால சைட்ல வந்து ஒரு காடியர் குழு ஒன்றையும் அவர் வச்சிருந்தவர். அந்த காடியர் குழுவை வந்து அவரும் அவருடைய 2 மகன்களும் சேர்ந்து நடத்தி கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கையில கடந்த காலத்தில் இருந்த காடியர் குழுக்கள் என்று சொன்னாலே உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு என்று சொல்லி தனிய வரலாறே இருக்குது. அந்த மாதிரி அரசியல்வாதிகளால் ஊட்டி ஊட்டி வளர்க்கப்பட்ட காடியர் குழுக்கள் அவர்களுடைய பிரதானமான வேலையே நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களாகிய எங்களை போட்டு துன்புறுத்துறதான் அந்த காடியர் குழுவினுடைய வேலை. எனவே முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்தை அவர்களாலும் அவருடைய 2 மகன்களாலும் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற ஒரு காடியர் குழு 2001ஆம் ஆண்டு ஒரு படுகொலையில் ஈடுபட்டது. அதாவது 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி எலெக்ஷன் நடந்து வாக்களிப்பெல்லாம் முடிஞ்சா பிறகு அந்த வாக்குப்பட்டியலை கொண்டு போத்தானே வேணும் வாக்குன்ற நிலையத்துக்கு. அப்படி ஒரு இடத்துல இருந்து வாக்குப்பட்டியலை கொண்டு போகக்குள்ள அந்த பகுதியில் இருந்த முஸ்லீம் இளைஞர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், ஒரு 10 பேர் அந்த தேர்தல் வாக்குப்பட்டிக்கு வந்து பாதுகாப்பாக போயிருக்கணும். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு சொன்னால், கண்டி கட்டுகஸ் தோட்ட உடத்தளவின என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல. அப்படி போய்கொண்டு கேட்கல திடீரென்று காடியர் குழு, அனுருத்த ரத்வத்தை மற்றும் அவருடைய மகன்களால் இயக்கப்பட்ட இந்த காடியர் குழு வந்து திடீரென்று குறுக்க பூந்து அவர்கள் மேலே துப்பாக்கிச்சூடு நடத்தி, அந்த இளைஞர்கள் மேலே துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த இடத்திலேயே வந்து 10 முஸ்லீம் இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டார்கள். இது 2001ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நடந்தது. அதுக்கு பிறகு வழக்கு விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்று 2006ஆம் ஆண்டு 5 இராணுவத்தினருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் அந்த காடியர் குழுவில் வந்து செயல்பட்டதை வந்து இராணுவத்தினர் தான் என்று சொல்லி. அப்போ பாருங்கோ, பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர், இராணுவத்துக்கு பொறுப்பாக இருந்தவர், அதிலிருந்து ஒரு 5 இராணுவத்தை தெரிவு செய்து இந்த மாதிரியான வேலைக்கு வந்து ஈடுபடுத்தியிருக்கார். எனவே இராணுவத்தினுடைய வேலை வந்து இதான் வேலை இராணுவத்துக்கு. எனவே பிரதி பாதுகாப்பு அமைச்சரும் அவருடைய மகன்களும் சொல்லினம் என்று இவர்களும் செய்திருப்பினம் போறளவுக்கு 2006ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்தது. அதாவது இந்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட சம்பவம் 2006ஆம் ஆண்டு நடந்தது. அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கதையே இல்லை, அந்த ஃபைல் அப்படியே இழுத்து மூடியாச்சு, என்ன நடந்ததே தெரியாது. உங்களுக்கு தான் தெரியுமே, இலங்கையில் வந்து இப்போ மரண தண்டனை விதிக்கப்பட்டால் அது நிறைவேற்றப்படுறது இல்லை, அது அப்படியே இல்லாமல் போயிடும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய திகதியில் அந்த வழக்கு சம்பந்தமாக யாருமே குற்றவாளிகள் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. என்ன நடந்ததுன்னு தெரியல. நடுவில் கொஞ்சத்தை பக்கத்தை காணையில்னு சொன்ன மாதிரி நடுவில் கொஞ்சத்தை காணையில். சரி, அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக இன்று காலமாக இருக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தைக்கும் இந்த சம்பவத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. எனவே இப்படியான ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய லொஹான் ரத்வத்தை அவர்கள் காலமாகி இருக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச ஒரு அனுதாப செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார், ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய இழப்பானது நாட்டுக்கே பேரிழப்பானது என்று சொல்லி அவர் ஒரு அறிக்கை விட்டுக்கார். எனவே மஹிந்த ராஜபக்சவே அறிக்கை விடுறார் என்று சொன்னா அங்கே ஏதோ சம்திங் இருக்குன்னு தான் அர்த்தம். நாங்களே மிச்சத்தை விளங்கிக் கொள்ள வேண்டியதுதான். எனவே லொஹான் ரத்வத்தையினுடைய இழப்பு நாட்டுக்கு பேரிழப்பா இல்லையா என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.